ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ப்ளவுஸ் பீட்டை வச்சு தாங்க சூப்பரான ரீஸ் ஐடியாஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சாரியோட வர ப்ளவுஸ் பீட் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ எல்லாருமே வந்து ரெடிமேடாக தான் வந்து ப்ளவுஸ் வந்து வாங்கிக்கிறாங்க. அப்படி சாரியோட வர ப்ளவுஸ் பீட்டை வந்து நம்ம வேஸ்ட்டாக கிழிச்சிட்டு அதை அப்படியே தான் வந்து வச்சுருப்போம். அதை வச்சு நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு சாக்கு பை மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் துணிப்பை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சாக்கு பை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி வந்து, அதாவது இதில் ஒரு பீஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இந்த ஒரு பீஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம ப்ளவுஸ் பீட் இருக்குது பாருங்கள், அதை போட்டு ப்ளவுஸ் பீட்டையும் வந்து இந்த சாக்கு பை சைஸுக்கே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணிட்டேன். இதே போல் கட் பண்ணிவிட்டு இதோட 4 ஓரங்களையும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. கீழே வந்து அந்த லேஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை வந்து மடக்கி விட்டு தையல் போட்டுக்கிறேன். இப்போ நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டு புக்குக்கெல்லாம் வந்து கவர் போடுவோம் பாருங்கள், அந்த ஒயிட் கலரில் அந்த கவர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு எப்படி வைக்கணும்னா மேலே வந்து ஒரு 1.5 இன்ச் மாதிரி இந்த மாதிரி மடித்து விட்டு ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த அட்டையை வந்து அதுக்கு கீழே வச்சு இது போல் அந்த சாக்கு பை சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து ரெண்டு பக்கமும் வந்து மடக்கி விட்டு, அதாவது 3 பக்கம் மட்டும் தையல் போட்டுக்கோங்க. சென்டரில் வந்து தையல் போட வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே அந்த 1.5 இன்ச் மடக்கி வச்சுருந்தேன் பாருங்கள், அதையுமே தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சுற்றி வந்து 3 பக்கமும் தையல் போட்டுட்டேன். பின்னாடி எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த நோட்டு கவரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்க்கும்போது உள்ளே வந்து ஒரு பேக் மாதிரி வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி, அதாவது ஒரு நூல் கண்டு இருக்குது பாருங்கள், அந்த சைஸ்க்கு வந்து வச்சு இது போல் லேசாக வந்து குத்தி விட்டால் அந்த கவர் வந்து கட் ஆகும். அதுலேருந்து அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிக்கலாங்க. இதே போல் அந்த நூல் கண்டை வந்து வச்சு அளவு எடுத்து எடுத்து அப்படியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு கூட கட் பண்ணலாம். நான் வந்து அப்படியே தாங்க சும்மா கட் பண்ணுறேன். எனக்கு வந்து கரெக்டாக வந்துச்சு. உங்களுக்கு வந்து கிராஸாக போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இது போல் தாங்க இருக்கும், இந்த மாதிரி வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தையல் போட போகிறோங்க. அதாவது இந்த மாதிரி, அதாவது இந்த ஓரங்கள் இருக்குது பாருங்கள், அந்த ஓரங்களில் தையல் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு வந்து கொஞ்சம் கேப் விட்டு அதுலேயுமே வந்து தையல் போட்டுக்கணுங்க. அதாவது நம்ம ஒரு நூல்கண்டு வந்து வச்சு அளவு எடுத்த பாருங்கள், அதில் வந்து கால்வாசி அளவுக்கு நம்ம தையல் போட்டால் போதும். பாக்கி இதை வந்து அப்படியே வந்து நம்ம விட்டுடலாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் க்ரீன் கலர் நூல் வச்சு தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு பார்த்தா தெரியும் நான் எந்த மாதிரி வந்து தையல் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி வந்து கிடச்சிருக்கும்.
இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நூல்கண்டு இருக்குது பாருங்கள், அதை வந்து இப்படி ஆப்போசிட்டாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்து தையல் போட்டோம். இப்போ இந்த ஆப்போசிட்டில் வந்து நூல்கண்டை வச்சுட்டு இதுக்கு நேராக வந்து இப்படி தையல் போட்டுக்கணுங்க. இதே போல் அந்த நூல்கண்டை வந்து அளவு வச்சு வச்சு இதே போல் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டு விட்டுக்கோங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது வந்து புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே நான் வந்து தையல் போட்டுட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக வந்து தச்சு முடித்ததுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். குட்டி குட்டி பாக்ஸாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம மேலே அந்த 1.5 இன்ச் வந்து மடக்கி விட்டு தையல் போட்டிருந்தோம் பாருங்கள், அதில் வந்து ஒரு கட்டப்பை குச்சை வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபஸ்ட் ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம்னா, நூல்கண்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக தாங்க இது வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா நூல்கண்டு வந்து நம்ம எப்படி தான் வந்து சுற்றி சுற்றி வச்சாலுமே, டப்பாவில் போட்டு வச்சாலுமே அது வந்து கலைஞ்சி கலைஞ்சி போயிருங்க. நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் எடுக்கும் போது ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு அப்படியே நூலே வந்து வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் நூல்கண்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எத்தனையோ மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி மெத்தட் வந்து ட்ரை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ நாளானாலும் வருஷமானாலும் நீங்கள் வச்ச நூல்கண்டு அப்படியே தாங்க இருக்கும், களையவே களையாது நம்ம எப்படி எடுத்து யூஸ் பண்ணாலுமே. இப்போ அந்த கட்டப்பை குச்சி உள்ளே வந்து இது போல் ஒரு நூலை வந்து கட்டி விட்டுட்டு நம்ம ஆணியில் மாட்டி வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக வந்து நம்மளோட ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது நம்மளுக்கு தேவைப்படுற நூலை நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து அதிலே வந்து வச்சுக்கலாங்க. இது கீழே வந்து நம்ம ஒரு பாக்கெட் வந்துருக்கு பாருங்கள், அதில் வந்து இது போல் நான் ஊசி வந்து இந்த டப்பாவில் வந்து போட்டு வச்சுருக்கேன். சின்ன மிஷினுக்கு யூஸ் பண்ணுற ஊசி, அப்புறம் வந்து கையால் தைக்கிற ஊசி எல்லாமே வந்து இதில் வந்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் அதில் வந்து வச்சுக்கிறேன் அந்த பாக்கெட்டில். இப்போ நம்ம எந்த நூல் வேணுமோ அதை எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து அதில் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கூட வந்து களையவே களையாதுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி நூல்கண்டு வந்து சாதாரண துணிப்பை இருக்குது பாருங்கள், அதில் வந்து இதே மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் துணிப்பையில் வந்து, அதாவது இதே மெத்தடு தான், ஆனால் துணிப்பை வந்து நான் கட் பண்ணி செஞ்சுருந்தேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அடுத்து நம்ம ப்ளவுஸ் பீட்லாம் வந்து நம்ம அந்த ப்ளவுஸோட இடுப்பு பகுதி இருக்குது பாருங்கள், அந்த சைடு தான் வந்து அந்த ப்ளவுஸ் பீட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளவுஸ் பீட்டை வந்து நம்ம வந்து கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த புடவையை வந்து ஓரம் அடிப்போம். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ப்ளவுஸ் பீட்டை வந்து கிழிக்காமலே வந்து அப்படியே வந்து ஓரம் அடிச்சிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த புடவையில் வந்து அந்த ப்ளவுஸ் பீட் வந்து நான் கிழிக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இப்போ இதிலேயே வந்து நான் அந்த ஓரமாக, அதாவது ப்ளவுஸ் பீட்டோட எண்டில் வந்து நான் அப்படியே வந்து ஓரம் அடிச்சிடுவேன். இப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேட்டான ஆளாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீஸ் வந்து அந்த மடிப்புலாம் வைப்போம் பாருங்கள், சாரியோட மடிப்பு அது வந்து கொஞ்சம் கம்மியாக வருங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் பீட்டை வந்து உள்ளார வச்சுட்டு நம்ம வந்து சேலை ஓரம் அடித்து கட்டும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய வந்து மடிப்பு, அதாவது ஒரு 3 மடிப்பு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வருங்க. இது ப்ளவுஸ் பீட்டு வந்து உள்ளே போயிருக்கிறதுனால நம்ம இடுப்பு பகுதிங்கிறதுனால அது வந்து உள்ளே போயிடும், அது வந்து தெரியாது வெளியே.
நான் வந்து நிறைய சாரீஸில் வந்து இந்த மாதிரி நான் அப்படியே வந்து ப்ளவுஸ் பீட்டை வந்து உள்ளார வச்சுட்டே நான் வந்து கிழிக்க மாட்டேன், அப்படியே வந்து வச்சு ஓரம் அடிச்சிடுவேன். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் குண்டான ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் பீட்டை கிழிக்காமல் அப்படியே வந்து நீங்கள் வந்து ஓரம் அடித்து அதுக்கப்புறம் வந்து கட்டி பாருங்கள். உங்களுக்கு ஒரு 2-3 மடிப்பு வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமா என்னான்னு தெரியல. எனக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நாளாக வந்து இது ஒரு ஐடியா. இதே வந்து நான் இந்த ப்ளவுஸ் பீட்டு வீடியோங்கிறதுனால நான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் வந்து இந்த ஐடியா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்த ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஐடியாவுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இது போல் ஒரு துணிப்பை தாங்க. இந்த துணிப்பையை வந்து ரெண்டு பக்கமும் வந்து கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. எப்படின்னு நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நான் கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழேயும் மேலேயும் வந்து நம்மளுக்கு அந்த காது பிடி வந்து இருக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம ரெண்டாக கட் பண்ணதுனால ரெண்டு பிடியும் வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று வந்து இருக்கும். அப்போ அந்த கீழே உள்ள பிடியை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி போட்டுட்டு அந்த பிடியை காது பிடி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்த பிறகு நம்ம அதுக்கு மேலே வந்து இது போல் நம்ம வேஸ்ட்டான ப்ளவுஸ் பிட் இருக்கு பாருங்கள், அதை வந்து இதுக்கு மேலே வச்சு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது கீழே வந்து அந்த மடக்கி விட்டுருக்கோம் பாருங்கள், அதுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் பிட் வந்து தேவையில்லை. மற்ற இடங்களுக்கு ஃபுல்லாமே வந்து அதே சைஸுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் பீட்டை வந்து கட் பண்ணி 4 மூலையிலையும் வந்து ஓரம் அடிச்சிடுங்க. இப்போ நான் ஓரம் அடிச்சுட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி வந்து அடிச்சிருக்கேன்ட்டு. இப்போ கீழே வந்து அந்த மடக்கி விட்டுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து நான் 2 பாக்கெட் மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது சென்டராக வந்து தையல் போடாமல் கொஞ்சம் தள்ளி வந்து தையல் போட்டிருக்கேன். அப்போ வந்து ஒரு பெரிய பாக்கெட், அதுக்கப்புறம் ஒரு குட்டி பாக்கெட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். மேலே வந்து ஒரு காது பிடி வந்து இருக்குது. கீழே உள்ள காது பிடியில் தான் நான் அந்த பாக்கெட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஐடியாவுக்கு ரெடி பண்ண போகிறோங்க. அதே போல் அந்த நோட்டுக்கு போடுற அட்டையை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சுட்டு இதில் வந்து நம்ம எவ்வளோ இன்ச் வந்து நம்ம அளவெடுத்து கட் பண்ணணுன்னா ஒரு 7 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அதே போல் 7 இன்ச்சு 7 இன்ச் அளவுக்கு இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணமோ அதே போலவே அது வந்து நம்ம நூல்கண்டை வச்சு மார்க் பண்ணியிருந்தோம். இது வந்து நான் ஒரு டேப்பை வச்சு ஒரு 7 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் தையலும் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தையலும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி போடுறோமோ அதே போல் தாங்க தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இதுக்காக மறுபடியும் வந்து தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண மெத்தேடு அதே மெத்தட் தான், ஆனால் அளவு மட்டும் கொஞ்சம் கூட வச்சு அதே போல் வந்து நான் தைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்கும்போது தெரியும் பாக்கெட் பாக்கெட்டாக வந்து கிடச்சிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து கர்ச்சீஃப், அதுக்கப்புறம் பசங்களோட சாக்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டாக, நான் வந்து இப்போ 3 பாக்கெட் வந்து ஒரு சைடில் வந்து 3 பாக்கெட் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து 2 பாக்கெட்டாக வச்சுட்டு நீங்கள் இதில் சால் கூட வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம புர்காக்கு போகிற ஷால், அதுக்கப்புறம் டாப்ஸுக்கு போகிற சுடிதாருக்கு போகிற ஷால்லாம் கூட நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து அந்த பாக்கெட் வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம பேங்க் புக், பாஸ்புக்கு, அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் புக்கு, இதெல்லாம் வந்து கீழே அந்த பெரிய பாக்கெட்லேயும், குட்டி பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பீரோவுக்கு வந்து சாவிலாம் இருக்கும் பாருங்கள். அதாவது 2 சாவி வந்து வச்சுருப்போம். மற்றபடி கபோர்டுக்கு இது மாதிரி நிறைய சாவியெல்லாம் வந்து வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம வேணுங்கிற நேரத்தில் டக்குன்னு தேடிக்கிட்டே இருப்போங்க. அந்த மாதிரி பொருளாக வந்து நம்ம, அதாவது நம்மளுக்கு முக்கியமான பொருளாக வந்து நம்ம அதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் வெளியே வந்து வச்சு மாட்டி காட்டியிருக்கேன். இதை வந்து நம்ம வெளியே வைக்கக்கூடாதுங்க. நம்ம பீரோவில் வந்து உள்பக்கமாக, அதாவது பீரோ கதவுல வந்து உள்பக்கமாக இது போல் டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு நீங்கள் இது போல் 2 அந்த கிளிப்பு இருக்குது பாருங்கள், துணிக்கு மாட்டுற கிளிப்பு, அதை வந்து ஒட்டி விட்டுட்டு அதில் வந்து இந்த பேக்கை வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு பீரோ உள்ளே வந்து இடத்த அடைக்காமல் அப்படியே வந்து நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது. இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய ஐடியாஸ் வந்து இருக்குது. நான் அதை பார்ட் 2வாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.